ரீசெண்டாக ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுர்வேதிக் சென்டருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருந்தோம். அதாவது அந்த அந்த சென்டரில் வந்து பக்கவாதம், முடக்குவாதம் இது மாதிரியான நோய்களுக்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆயுர்வேத முறையில் வந்து அவங்க மெடிசன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்களே ப்ரிப்பேர் பண்ண மெடிசன்ஸ் கொடுக்குறாங்க. அது நல்லா க்யூர் ஆகுது அப்படின்னு கேள்விப்பட்டு அங்கே போயிருந்தோம். அந்த பிளேஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா ஆந்திர மாநிலத்தில், அதாவது சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பெங்களூர் போகிற ஹைவேஸில், சித்தூர் டு பெங்களூர் ஹைவேஸில் பலமனேர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அது வந்து ஆக்சுவலாக சித்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாலுக்கு. அது அந்த பலமனேர் தாலுக்கில் இருந்து கரெக்டாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் விருப்பாட்சிபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம் வருது. அந்த ஊரில் தான் வந்து அந்த ஆயுர்வேதிக் சென்டர் இருக்குது. மோகன்ராவ் ஆயுர்வேதிக் சென்டர்னு பேர். ஸோ அவங்க அந்த ஊருக்கு போன உடனே அவங்க அங்கேயே நிறைய டிஸ்க்ளைமர்ஸ் கொடுக்குறாங்க. என்னென்னா, எங்கள் பேரில் எங்களுடைய பேனர்லேயே நிறைய வந்து போலியான மருத்துவர்கள் இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட வந்து பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்கிறாங்க. அதே மாதிரி மெடிசன்ஸ் வந்து அவங்க கொரியர் பண்ணுறது கிடையாது, வேறு எங்கேயும் பிரான்ச்சஸ் கிடையாது அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறாங்க. இந்த மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட்ஸோட நிறைய பேர் வருவாங்க, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை அவங்ககிட்டலாம் ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அந்த பிளேஸை கண்டுபிடிச்சி எக்ஸாக்டாக போயிட்டு இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களா அந்த இடம் தான். ஸோ அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட் வந்து என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஆயுர்வேத முறையில் ஒரு ஒரு பஞ்ச் ஆஃப் மெடிசன்ஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அந்த மெடிசன்ஸ்க்கு வந்து அவங்க வாங்குற ஃபீஸ் வந்து நாம் வந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஹாஸ்பிட்டலில் ஸ்பெண்ட் பண்ணுற அந்த அமௌண்ட்டை விட ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி அந்த நோயும் வந்து குணமாகுது. முடக்குவாதம் மாதிரியான நோய்கள்லாம் வந்து எவ்வளோ நாள் ஆகும் குணமாகுதுன்றது நமக்கு தெரியும். ஸோ இது வந்து ஒரு தடவை நம்ம அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறமே அதனுடைய மாற்றம் தெரியுது. ஸோ கண்டினியூஸாக நோயோட தீவிரத்தை பொறுத்து வந்து அவங்க எத்தனை தடவை வரணும், எத்தனை தடவை இந்த மெடிசன்ஸ் எடுத்துக்கணும், எவ்வளோ நாள் எடுத்துக்கணுன்றதை அவங்க சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து நிறைய பேர், உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள், நார்த் இந்தியாவிலேருந்து, சவுத்துலேருந்து வராங்க, நம்ம மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர், நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, நிறைய ஸ்டேட்லேருந்து இந்த பிளேஸ்க்கு வராங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ டிரான்ஸ்போர்ட், இவ்வளோ கார் நின்றுட்டு இருக்கு பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தவங்க தான், அவங்கள கூட்டிகிட்டு வந்த உறவினர்கள் தான். அங்கேயே ஒரு கேன்டீன் இருக்குது. அந்த கேன்டீனில் வந்து அந்த பத்திய சாப்பாடுலாம் ரெடி பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் வந்து ஃபுட்டு வந்து அந்த டைமுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும், எல்லா ஃபுட்டு, டீ காஃபிலேருந்து எல்லாமே வந்து நார்மலான ஒரு ரேட்டில் கொடுக்குறாங்க. ஸோ அங்கே போனது, அங்கே அங்கே கொடுத்த மெடிசன்ஸ் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இது நிறைய வீடியோவில் நம்ம பார்த்துருக்கலாம். இதை பற்றிலாம் எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ரைட். ஆனால் நம்ம அங்கே போயிட்டு வந்த அனுபவங்களை நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய, நாம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் சிலது இருக்குது இல்லையா, அதை தான் மெயினாக ஷேர் பண்ணுறதுக்கு தான் அந்த வீடியோ. என்னென்னா, அதாவது அந்த ஊர் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஒரு குக்கிராமம் தான், ரொம்ப சாதாரண ஒரு ஊர் தான். இதை பார்த்துட்டு இருக்க இந்த தெருவில் தான், ஒரு பிளேஸில் தான் அவங்க அந்த சென்டர் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு மெடிசன் கொடுக்குறாங்க, அவங்கள நம்பி நிறைய பேர் வராங்க. தெருவில் இருக்கக்கூடிய வீடு ஃபுல்லாக அவங்க நிறைஞ்சிருக்கிறாங்க.
வீட் அதாவது வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் யாருமே அவங்கள வந்து உங்களை டிஸ்டர்பன்ஸாகவே யாருமே ஃபீல் பண்ணலை. எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது நம்ம புதுசாக பார்க்குறதுக்கு. இங்கிருந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், ஒரு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம். அது என்னென்னா, நம்மால் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியலைனாலும் பரவாயில்ல, யாரோ சிலர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள நாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாவே அதே ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் தான் அப்படிங்கிறது இந்த கிராமத்து மக்கள்கிட்ட இருந்து நாம் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு நல்ல விஷயமா இருக்குது. Thank you.